வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம்.
வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, ஞாயிற்றுக்கிழமை 2/3/2025 ட்ரா நம்பர் 691. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு 5 6, ABC 698 365, AB 69 36, AC 68 35, BC 89 56, AB AC BC 65 68. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் 90 95 10 65 83 இந்த எண்ணுக்கு மாத கட்டணம் 30 நாட்களுக்கு ரூபாய் 100 மட்டுமே. முற்றிலும் கெஸ்ஸிங் என்றால் என்னவென்றே தெரியாத நண்பர்கள் இதில் இணைந்தால் உங்களுக்கு பயன் உண்டு என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் 100 ரூபாயை கட்டிவிட்டு நாங்கள் கொடுக்கும் நம்பரை போட்டால் வெற்றி நிச்சயம் வரும். நீங்கள் 2 வாய்ப்புகளை மட்டுமே தினசரி பயன்படுத்தி வாருங்கள். 30 நாட்கள் நீங்கள் பயன்படுத்தும் போது 30 நாட்களில் 2 நாட்களுக்குள் பரிசு, 2 தடவை பரிசு விழுந்தாலே உங்கள் பணம், கட்டிய பணம் உங்கள் கைக்கு வந்துவிடும். ஆகையினால் கெஸ்ஸிங் எடுக்க தெரியாதவர்கள் இதில் இணைவதனால் நிறைய வாய்ப்புகள் உள்ளது. காரணம் என்னவென்றால், கெஸ்ஸிங் தெரியாதவர்கள் 1 அல்லது 2 நம்பர்களை மட்டும் வைத்துவிட்டு அவர்கள் கடமையை செய்வார்கள். கெஸ்ஸிங் எடுக்க தெரிந்தவர் நிறைய நம்பர்களை போடுவார்கள். அதில் நஷ்டம் வருவதற்கும் அதிக வாய்ப்புள்ளது. ஏனென்றால் அளவாக விளையாடு, அதில் வெற்றி பெற்றால்தான் அது வெற்றியாக கருதப்படும். ஆகையினால் விருப்பமுள்ள நபர்கள் எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் 90 95 10 65 83 இதில் இணைவதனால், வாட்ஸ்அப்பில் இணைவதனால் மிஷின் நம்பர் வந்த பின்பு ஆல் போர்டு 2 வாய்ப்புகள் கொடுக்கப்படும், ஏசிபிசி தரப்படும், ஏபிசி தரப்படும். ஆகையினால் கூடுதலாக விளையாட விரும்பும் நண்பர்கள் இதில் இணைந்து கொள்ளலாம். இல்லையென்றால் இந்த நம்பரை பயன்படுத்தியும் வெற்றி பெறலாம். இதுவும் மிக துல்லியமாக தான் எடுக்கப்படுகிறது. கூடுதலாக வாய்ப்புகள் வேண்டும் என்று விரும்பும் நண்பர்கள் இதில் இணைந்து கொண்டு பயன்பெறலாம். இதிலும் வெற்றிகள் வந்த வண்ணம் உள்ளது. இனி இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். எமது சேனலை பார்க்கும் நண்பர்கள் லைக் அண்ட் ஷேர் Like and share and subscribe செய்து பயன்பெற வேண்டும். இதை செய்வதனால் முதலில் எங்கள் சேனலை நீங்கள் விரும்புங்கள். உங்களுக்கு உதவும் மனப்பான்மை இருந்தால் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்வது மட்டும் உங்கள் நலனுக்காக மட்டுமே. காரணம், சப்ஸ்கிரைப் செய்து வைக்கும் பொழுது அது நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு காண்பிக்கும். அன்று உங்கள் அதிர்ஷ்ட தேவதை உங்கள் வீட்டு கதவை தட்டுகிறார் என்று அர்த்தம். ஆகையினால் இந்த காணொலியை காணும் அனைவருமே like and share and subscribe செய்து வைத்துக்கொண்டு பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இனி அடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
ஞாயிற்றுக்கிழமை குலுக்கல் நேரப்படி புதன் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 2 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 1 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 2 மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 2 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 2 மணி வரை.
மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 1 மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.